தோழமை உறவுகளுக்கு வணக்கம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜயுடைய அரசியல் பயணம், அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே விஜய் வந்து விமர்சிச்சுட்டு வந்தாங்க. ஆனா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கரூர் சம்பவத்துல பாதிப்படைஞ்ச குடும்பங்கள் எல்லாம் சென்னைக்கு வர வச்சு அவங்களுக்கு தகுந்த நிவாரணங்கள் வழங்குனதாகவும், அவங்க கிட்ட பேசினதாகவும், ஆறுதல் சொன்னதாகவும், உங்க குடும்பத்தோட குடும்பத்துல ஒருத்தனா நான் இருக்கேன், இனிமே நான் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பங்கேற்று உங்களை நான் பார்த்துப்பேன், கடைசி வரைக்கும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு உறுதியளிச்சதாகவும் நமக்கு தகவல் வெளியாகுது. அங்க போயிட்டு விஜயை பார்த்தவங்க எல்லாருமே அவங்களுடைய பேட்டிகளை கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டிகள் மூலமா தான் நமக்கு தெரிய வந்தது. விஜய் அவர்கள் பார்த்தது, பேசுனது இது எல்லாமே மீடியாக்களுக்கு தெரியவே இல்லை. தாவேக்காவுடைய IT wing, தாவேக்காவுடைய சோசியல் மீடியா ஏதாவது ஒரு போட்டோ வெளியிட்டாதான் நமக்கு தெரிய வரும் விஜய் என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி விஜயை சந்திச்சவங்க பொதுமக்கள் தான் நமக்கு தகவலை சொல்லிட்டு வராங்க, பேட்டிகளை கொடுத்துட்டு வராங்க, விஜய் இந்த மாதிரி பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவரை சந்திச்ச உடனே மக்களை சந்திச்சதுக்கு அப்புறம் விஜய் ஒரு அதிரடி அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அது என்ன அறிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த சில நாட்களா பெய்த கனமழை காரணமாக தமிழகத்தில் இருக்க பல்வேறு மாவட்டங்கள்ல நெல்மணிகள் வந்து மழையில நனைஞ்சு சேதமாச்சு. அதுக்கு வந்து நிறைய தலைவர்கள் நேரடியா போயிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியா போய் ஆய்வு செஞ்சு தமிழக அரசு வந்து தமிழக அரசு தான் இது காரணம், உடனடியா நடவடிக்கை எடுக்கணும், இந்த மாதிரி மறுபடியும் நடக்காம தமிழக அரசு தான் பாத்துக்கணும், அது வந்து ரொம்ப கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கண்டனத்தையும் அறிவிச்சாரு. அதை பத்தி தான் விஜய் அவர்களும் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து நீங்க தான் பாத்துக்கணும், நிர்வாக சீர்கேட்டால இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, கண்டிப்பா அடுத்த வருஷம் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்து மக்கள் வந்து முற்றுப்புள்ளி வைப்பாங்க, இதுதான் திமுக ஆள்றது கடைசி இறுதி நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிக்கைக்கு திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. விஜய் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஓடி போய் ஒளிஞ்சிட்டாரு, அதுக்கப்புறம் ஒரு செய்தியாளர் சந்திப்பு இல்ல, ஒரு ஆறுதல், ஒரு மன்னிப்பு கேட்கல, ஒரு வருத்தம் தெரிவிக்கல, இப்ப வந்து இவ்வளவு பேசுறாரு, அவங்களால சந்திச்சு முடிச்சிட்ட அப்புறம் இவ்வளவு பேச்சு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டனத்தை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் இனிமேதான் தொடர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான அறிக்கை வந்து ஒரு ஃபயரான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. கரூர் சம்பவம் எப்படி விஜய்க்கு ஒரு துக்க செய்தியா தான் இருக்கும், அதுல இருந்து ஒரு பெரிய அடியா தான் இருக்கும், அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம், கடினமானதான் இருக்கும். ஆனா பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சதுல இருந்து விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப அதிரடியா இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இத்தனை நாளா கடந்த ஒரு மாதங்களா நம்மளை வந்து விமர்சிச்சுட்டு வந்த இந்த கட்சிகள் எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்லணும், பதில் சொல்ல வேண்டிய நேரமும் கட்டாயமும் இப்பதான் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைச்சு விஜய் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் தவெக தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நிறைய பேர் மாற்றம் பண்ற இருக்கிறதா தகவல் வெளியாகுது. நிறைய பொறுப்புகளை மாற்றம் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாகுது. இதுக்கெல்லாம் ஒரு மீட்டிங்கும் நடந்துகிட்டு தான் வருது. அதுக்கப்புறம் தான் தெரியும் யார் யார் மாத்தி இருக்கிறா, என்னென்ன முடிவுகள் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜய் தரப்புல இருந்து நமக்கு தெரிய வரும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜய்க்கு பதிலடி கொடுக்கும் வகையில முதல்ல stalin அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சி பெறுவது வந்து உறுதி அப்படின்னு வர சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி அவர்கள் எங்களுடைய சகோதரர், அவர் சகோதரத்துவமா நாங்க செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதை ஏன் அவரு stalin அவர்கள் சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, விஜயுடன் காங்கிரசார் வந்து கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற அரசியல் முரசுல நிறைய தகவல் வெளியாகுது. ஏன்னா திமுகக்குள்ளேயே, திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்குள்ளேயே நிறைய கருத்து முரண்பாடு இருக்கிறதாகவும் நிறைய பிரச்சனை இருக்கிறதாகவும் நம்ம இப்ப பார்த்துட்டு வரோம். அந்த வகையில விஜய் வந்து எங்க காங்கிரஸ்ல இழுத்துருவாரோ, காங்கிரஸ் வந்து எங்க விஜய் பக்கம் போயிடுமோ, அப்படி போயிட்டா நம்ம என்ன பண்ண முடியும், விஜய் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவாரு, காங்கிரஸ் மட்டும் நம்பி திமுக கிடையாது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சி, ஒரு தேசிய கட்சி, அது இருந்தா இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும். அதுவே விஜய் பக்கம் போச்சுன்னா நம்ம வாக்கெல்லாம் அங்க செதறிடுமே அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவர் stalin அவர்கள் யோசிச்சுட்டு ராகுல் காந்தி எங்களுடைய நண்பர் சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராரு. ஒரு பக்கம் முதல்ல stalin அவர்கள் விஜய்க்கு பதிலடி கொடுக்கும் வகையில ராகுல் காந்தி எங்கள் சகோதரர் அப்படின்னு காங்கிரஸ் நம்ம பக்கம் தான் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு காட்டுறாரு. இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக என்ன பண்ணுதுன்னா, விஜயை எப்படியாவது நம்ம கூட்டணியில வந்து கொண்டு வந்துடணும், அவரை கொண்டு வந்தாதான் நாம அடுத்த கட்ட அரசியலை வந்து பண்ண முடியும். ஏன்னா தமிழகத்துல மட்டும்தான் நம்ம இன்னும் கால் பதிக்கல, அதையும் நம்ம கால் பதிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை மிஞ்ச யாருமே கிடையாது. எல்லா மாநிலத்திலையும் மாவட்டத்திலையும் எல்லா இடத்துலயும் நம்ம ஆளுங்க தான், அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி நினைக்குது. ஆனா பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் விஜய் அவர்கள் என்ன சொல்றது, சட்டை கூட பண்ணல, இந்த தூசு தட்டி விடுற மாதிரி தட்டி விடுறாரு, நாங்கெல்லாம் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி. ஆனா பிஜேபியும் அதிமுகவும் விடாம விஜய் அவர்களை பேசிக்கிட்டு வராங்க. நீங்க எப்படியா வாங்க, உங்களுக்கு எல்லாமே நாங்க பண்றோங்க, நாங்க பண்ணி தரக்கூடிய ஆளு தான் எல்லாமே, எல்லாம் எவ்வளவு பேருக்கெல்லாம் பண்றோம், உங்களுக்கு பண்ண மாட்டோமா, நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கோம், உங்களுக்கு பண்ணாம எப்படி அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு வராங்க. ஆனா விஜய் இதுக்கெல்லாம் ஈடுபாடு கொடுக்காம இருக்கிறாரு. கட்சியை வந்து அடுத்த கட்டமா எப்படி கொண்டு போகணும், அடுத்த கட்ட பிரச்சாரங்களை தொடங்கணும். நவம்பர் மாசத்துல, நவம்பர் தொடக்கத்துல பிரச்சார பயணங்களை தொடங்குற மாதிரி ஒரு தகவலும் வெளியாகுது. தொடங்குனதுக்கு அப்புறம் கரூர்ல நடந்த சம்பவம் மாதிரி வேற எங்கேயும் நடக்கக்கூடாது, அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம தீவிரமா எடுக்கணும். அதை பத்தி தான் நம்ம யோசிக்கணும் தவிர கூட்டணி எல்லாம் நம்ம ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காராம் விஜய். அது மட்டும் இல்லாம பிஜேபி எடப்பாடி பழனிசாமி வச்சு விஜய் கிட்ட பேசியிருக்காங்க. ஆனா விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமி பேச்சை வந்து கேட்கல. அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, விஜய் கிட்ட வந்து பவன் கல்யாணம் வச்சு பேச சொல்லுங்க, அவரு பேச சொன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், அவர் வந்து பேச சொல்லுங்க, அப்பதான் கூட்டணி நம்ம வந்து விஜய் வரக்கூடியதா நமக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறாங்க. விஜயை பார்த்து இங்க இருக்கக்கூடிய பழந்தின்னு கொட்டை போட்ட நிறைய அரசியல் கட்சிகளுக்கு ஒரு அச்சம் இருக்கிறதா நம்ம சொல்லலாம். திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேருமே ஆண்டாண்டு காலமா அவங்கவுங்க மாத்தி மாத்தி அரசியல் செஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க ஆட்சி பிடிச்சிட்டு வராங்க. ஆட்சி ஒரு பக்கம் இவங்கன்னா ஒரு 5 வருஷம் இவங்கன்னா 5 வருஷம் அதிமுக, 5 வருஷம் அதிமுகன்னா 5 வருஷம் திமுக, இப்படி மாத்தி மாத்திட்டு வராங்க. ஆனா இவங்களுக்கே விஜயை பார்த்தா ஒரு அச்சமும் ஒரு பதட்டமும் இருக்கு. ஏன் அப்படின்னா விஜய் வந்து ஒரு அரசியல் பிம்பம். அவர் சொன்னா ஈஸியா எல்லாமே வெளியே தெரியுது. அவரு விஜய் நடந்தாருன்னா ஈஸியா விஜய் நடந்தாரு அப்படின்னு மீடியா ஃபுல்லா, சோசியல் மீடியா ஃபுல்லா பரவுது. விஜய் யாராவது அடிச்சாருன்னா கையை ஓங்கினாருன்னா ஐயோ விஜய் வந்து கையை ஓங்கிட்டாரு அப்படின்னு சோசியல் மீடியா ஃபுல்லா பரவுது. அதனால விஜய் ஒரு சினிமா பின்புலத்திலிருந்து வந்தனால, சினிமா பிரபலன்றதுனால இங்க இருக்கவங்க எல்லாருமே விஜயோடைய சினிமா மோகத்தால சூழ்ந்திருக்காங்க. அது வந்து ஓட்டா மாறிடும். அதுக்கு வந்து நம்ம விஜயோட பிரச்சாரங்களே நம்ம வந்து சாட்சியா எடுத்துக்கலாம். அது ஓட்டா மாறக்கூடியான வாய்ப்புகள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம சாட்சியா எடுத்துக்கலாம். அதனால எங்க விஜய் வந்து எதிர்கட்சியா உக்காந்துருவாரோ, இப்ப வந்த கட்சி சின்ன கட்சி, 2 வருஷம் கூட ஆகல, அது எதிர்கட்சியா வந்துட்டு அப்ப நமக்கு என்ன மரியாதைன்னு சொல்லிட்டு அதிமுகவும் திமுக வந்து எப்ப விஜய் வந்து இப்ப எதிர்கட்சியா வந்துட்டாருன்னா அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல வந்து ஜெயிச்சுட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி திமுக அவங்க வந்து ஒரு அச்சத்துல இருக்கு. அதனால விஜயுடைய செயல்பாடுகளை அப்பப்பவே முடுக்கி விடணும். விஜய் வந்து யார் கூட கூட்டணி வைக்கிறாரு, யாருக்கு நம்ம கூட கூட்டணியில இருக்கிறவங்கள யார் யார் வந்து தூக்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பா பார்த்துக்கிட்டு நம்ம சூதானமா நடக்கணும். ஒவ்வொரு அடியும் நம்ம பாதுகாப்பாகவும் நிதானமா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் அதிமுகவும் இருந்துட்டு வராங்க. விஜயுடைய ஆட்டம் இனிமேதான் சூடு பிடிக்க போகுது. கட்சியில நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மாதிரி பண்ண போறாருன்னு சொல்லிட்டு இனிமேதான் நமக்கு தெரியும். நவம்பர்ல எப்படியும் பிரச்சார பயணங்களை மறுபடியும் மேற்கொள்வாரு. மேற்கொண்ட அப்புறம் இந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம விஜய் பண்ணிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா விஜய் 2026 சட்டமன்ற தேர்தல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு. தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர் தான் விஜய். ஏன்னா அவர் ஒரு அரசியல் பின்புலம் இல்லாத சினிமா பிரபலம். சினிமா பிரபலமாக வந்து பெரிய அரசியல் பின்புலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் பின்னாடி நிறைய இளைஞர்களும் மக்கள்களும் ரசிகர்களும் தொண்டர்களும் இருக்கிறாங்க. அதனால விஜய் இந்த தேர்தல்ல கண்டிப்பா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு. விஜயுடைய தாக்கத்தை அதிமுக திமுக குறைக்குமா, விஜயை விட நம்ம கூட்டணியை பலப்படுத்தணும், தேர்தல் பணிகளை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் அதிமுகவும் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். விஜயுடைய அரசியல் தாக்கம் 2026 தேர்தலில் எப்படி இருக்க போகுது, இனி வரும் காலங்களில் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.